முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமைச் செயலகத்தில் இன்று சென்னையில் அண்மையில் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் பெய்த கனமழையின் காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தால் வீடுகளை இழந்த அடையாறு கரையோரங்களில் குடிசை வீடுகளில் வசித்த குடும்பங்களுக்கு தமிழ்நாடு குடிசை பகுதி மாற்று வாரியத்தின் மூலம் முதற்கட்டமாக சென்னை ஒக்கியம், துரைப்பாக்கம் மற்றும் பெரும்பாக்கம் ஆகிய பகுதிகளில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள 10,000 அடுக்குமாடி குடியிருப்புகளை ஒதுக்கீடு செய்யும் அடையாளமாக 5 குடும்பங்களுக்கு ஒதுக்கீட்டு ஆணையினை வழங்கினார். இதுவரை கண்டிராத அளவிற்கு பெய்த கனமழையின் காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தால் சென்னை மாநகரத்திற்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டது. இதில் அதிகமான அளவு ஏழை மக்களின் வீடுகள் பாதிப்படைந்தன. வெள்ளத்தால் வீடு இழந்த அனைவருக்கும் வீடு வழங்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கிலும், மழைநீர் முறையாக செல்ல வழிவகை ஏற்படுத்தும் பொருட்டும் அடையாறு, கூவம், பக்கிங்காம் கால்வாய் ஆகியவற்றின் கரையோர குடிசைகளில் வசித்த மக்களுக்கு குடிசைகளுக்கு மாற்றாக நிரந்தர வீடுகள் வழங்கிடவும் தமிழ்நாடு குடிசைப்பகுதி மாற்று வாரியத்தின் மூலம் புதிதாக 50,000 வீடுகளும் அனைவருக்கும் வீடு திட்டத்தின் மூலம் 50,000 வீடுகளும் கட்டித்தரப்படும் என்று முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அறிவித்தார். தமிழ்நாடு குடிசைப்பகுதி மாற்று வாரியத்தின் சார்பில் முதற்கட்டமாக கட்டி முடிக்கப்பட்டுள்ள 10,000 அடுக்குமாடி குடியிருப்புகளை அடையாறு கரையோரங்களில் குடிசை வீடுகளை இழந்த குடும்பங்களுக்கு ஒதுக்கீடு செய்யும் அடையாளமாக 5 குடும்பங்களுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இன்று ஒதுக்கீட்டு ஆணையினை வழங்கினார்.
உங்களுக்கான வீடு மகாராஷ்டிரா மாடல். உன் பேர் என்ன? தக்ஷின். நீ வாங்க. உன் பேர் என்ன? சரி, படிக்கிறீங்களா? ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போகிறீங்களா? நல்லா படிக்கணும்.
இந்த குடியிருப்புகள் ஒவ்வொன்றும் பல்நோக்கு அறை, படுக்கை அறை, சமையல் அறை, குளியலறை மற்றும் கழிவறை, குடிநீர் வசதி, மின்சார வசதி, மின்விசிறி ஆகிய வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த குடியிருப்பு பகுதிகளில் கழிவு நீரகற்று வசதிகள், சாலைகள், மழைநீர் வடிகால் வசதி, குப்பை தொட்டிகள், தெரு மின் விளக்குகள், கான்கிரீட் நடைபாதை, ஆரம்ப நடுநிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகள், நியாய விலை கடைகள், பாலர் பள்ளிகள், ஆரம்ப சுகாதார நிலையம், மருத்துவமனை, பேருந்து வசதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இக்குடும்பங்கள் மறு குடியமர்வு செய்யப்படும் போது அவர்கள் தங்களது உடைமைகளை தற்போதுள்ள இடத்திலிருந்து மறு குடியமர்வு பகுதிக்கு கொண்டு செல்ல 5,000 ரூபாய் இடமாற்றப்படியாகவும் மாதம் 2,500 ரூபாய் வீதம் ஓராண்டிற்கு 30,000 ரூபாய் பிழைப்பு படியாகவும் வழங்கப்படும். மறு குடியமர்வு செய்யும் முதல் 3 தினங்களுக்கு உணவு மற்றும் குடிநீரும் அக்குடும்பங்களுக்கு வழங்கப்படும். இக்குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு பயிற்சிகள் அளிக்கப்படுவதோடு வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வேலைவாய்ப்பு பெற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். இந்த குடியிருப்புகளில் குடியேறும் குடும்பங்களுக்கு உடனடியாக குடும்ப அட்டைகள் முகவரி மாற்றம் செய்து தரப்படுவதோடு அனைத்து மாணவ மாணவியரும் இக்குடியிருப்பு பகுதிகளில் உள்ள பள்ளிகளில் உடனடியாக சேர்த்துக் கொள்ளப்படுவர். மேலும் இக்குடியிருப்பு பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு போதிய மருத்துவ வசதிகள் செய்து தரப்படும். குடியிருப்பு ஒதுக்கீட்டு ஆணைகளை பெற்றுக்கொண்ட பயனாளிகள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
நான் சைதாப்பேட்டை ஆற்று மாநகர் பகுதியிலேருந்து வந்திருக்கோம். மழை பெஞ்சு எங்கள் வீடெல்லாம் அடிச்சுன்னு போயிடுச்சு. இப்போ அம்மா எங்களுக்கு வீடு கொடுத்துருக்காங்க. கண்ணகி நகர் ஒக்கியம் துறப்பாக்கத்தில் வீடு கொடுத்துருக்காங்க. வீடு கொடுத்த அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
சைதாப்பேட்டை ஆற்று நகர்லேருந்து வரோம். வெள்ளத்தில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தோம். அம்மா எங்களுக்கு வீடு தந்திருக்கிறாங்க. அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
சைதாப்பேட்டையில் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டதால் அம்மா எங்களுக்கு துறை பக்கத்தில் வீடு கொடுத்ததுக்காக அம்மா கோடான கோடி நன்றி.